ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் GDSல வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து எப்படி வரும், ஸோ எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு 3167 வேகன்சியோட வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கான வேலைவாய்ப்பு வந்து விட்டுருந்தாங்க. இந்தியா முழுக்க ஒரு 40,800 வேகன்சி வந்து விட்டுருந்தாங்க. அதில் வந்து ரிசல்ட் வந்து எப்படி வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து பாருங்கள் result 1, result 2, result 3, result 4 இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் 1, 2, 3 அந்த மாதிரி வந்து வரும். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயரில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தோன்னா மெரிட் லிஸ்ட் 7 வரைக்கும் வந்து விட்டுருந்தாங்க. ஏன்னா வந்து மெரிட் லிஸ்ட் 1ல் போகாதவங்க வந்து பார்த்தோன்னா மெரிட் லிஸ்ட் 2ல் போவாங்கன்னு சொல்லி அவங்க வந்து 2, 3, 4ன்னு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 7 வரைக்குமே வந்து விட்டுருந்தாங்க, மெரிட் லிஸ்ட் 7 வரைக்குமே. ஸோ அது வரைக்குமே வந்து பார்த்தோன்னா யாருமே நிறைய பேர் போகாமல் இருந்தாங்க. அது எதனாலனா வந்து பார்த்தோன்னா, ஸோ ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா உங்களோட கம்யூனிட்டி வந்து தப்பாக போட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களோட மார்க்கை வந்து தப்பாக போட்டிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா படிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் காலேஜ் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து 10த்தோட குவாலிஃபிகேஷனோட மார்க் வச்சு அதில் நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க. அதனால் வந்து ஜஸ்ட் அப்ளை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்குமே வந்து கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஹையர் ஸ்டடீஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேணாம் நம்ம அப்ளை பண்ண சரி போக வேணாம் அப்படின்னு சொல்லி அது போகாமல் விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 3167 வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர் தான் போயிருப்பாங்க. ஒரு 1000 பேர் வந்து அதில் போகாமல் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த 1000 பேருக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க மெரிட் லிஸ்ட் 2ன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த 1000த்துலேயே வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து போகாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மெரிட் லிஸ்ட் 3ன்னு விடுவாங்க. அதுக்கப்புறம் 4ன்னு விடுவாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் வந்து பார்த்தோன்னா 7 வரைக்குமே வந்து லாஸ்ட் இயரில் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்தோன்னா செலெக்ஷன் ஆனவருக்குலாம் வந்து பார்த்தோன்னா எப்படி வந்து அறிவிப்பு வந்து வரும்னா வந்து அது எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். இதுக்கு வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்லாம் வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது கண்டிப்பாக வந்து வேணும். ஸோ பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி இவங்க எல்லாருமே ஓபிசி கீழே வருவீங்க. அவங்க எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா ஓபிசிங்கிற சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை நீங்கள் பண்ண முடியும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து என்னென்ன தேவை எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னா வந்து ஒரு 15 நாள்லேருந்து ஒரு 45 நாளைக்குள்ளார வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வந்து எப்படியும் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து மாடல் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதிலே வந்து அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா பிப்ரவரி வந்து 3rd week இல்லைனா 4th வீக்கில் வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பற்றி எதுவும் அவங்க போடல. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா மார்ச் மாதத்தில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஒரு 15லேருந்து 45 நாளைக்குள்ளார ரிலீஸ் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு எடுத்தது உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும். ஸோ நீங்கள் ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா வந்து மொபைலில் வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டுக்கான பிடிஎஃபான நோட்டிஃபிகேஷன் மாதிரி உங்களுக்கு பிடிஎஃப் வந்து அதில் இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதில் வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்க, பேர்லேருந்து உங்களோட மார்க்லேருந்து என்ன கம்யூனிட்டியிலேருந்து எங்கே போய் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும் எல்லாமே வந்து அதில் கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கவர் லெட்டர்னு வந்து வீட்டுக்கு வந்து வரும். ஸோ அதாவது உங்களுக்கு கவர் லெட்டர் மாதிரி வந்து வீட்டுக்கு வந்து அனுப்புவாங்க. அந்த லெட்டரில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், அந்த வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த கவர் லெட்டரில் வந்து இருக்கும். இது எல்லாமே கம்பல்சரியாக வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. இதில் ஒரு சிலருக்கு வந்து உங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம்னால வந்து மெசேஜ் வராமல் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிட்டீங்கனாலே போதும். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அதுக்கான பிடிஎஃப்கான ரிசல்ட் எல்லாமே அதில் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கும். அதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் கவர் லெட்டர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து இதுக்கான வெரிஃபிகேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ நீங்கள் என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கணும், கம்பல்சரியாக நீங்கள் உங்களோட 10த்தோட மார்க் ஷீட் வந்து நீங்கள் ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸ் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி வந்து உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருக்கிறீங்க அப்படின்னா வந்து பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி இவங்க எல்லாருமே ஓபிசி கீழே வருவீங்க. இவங்க வந்து கம்பல்சரியாக வந்து ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா 10த்தில் வந்து ஒரு 480க்கு 490 இந்த மாதிரிலாம் மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குன்னா நீங்கள் வந்து இப்போயே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 டேஸ் வந்து டைம் கொடுப்பாங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து உங்களுக்கு டைம் வந்து 15 டேஸ் வந்து இருக்கும். அதுக்குள்ளார உங்களால் எடுக்க முடியும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து இப்போயே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னா வந்து நீங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட கவர் லெட்டர் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அவங்க சென்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அந்த கவர் லெட்டர் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அந்த கவர் லெட்டரில் வந்து பார்த்தோன்னா உங்களோட ஐடி ப்ரூஃப்ல இருந்து என்னென்ன நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து உங்களோட ஆதாரம் இருக்கட்டும், இந்த மாதிரி ஐடி ப்ரூஃப்லாம் வந்து ஏதாவது எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் கம்பல்சரியாக வந்து இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ. இதெல்லாம் நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா 15லேருந்து ஒரு 45 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மேபி வந்து உங்களுக்கு மார்ச் ஃபஸ்ட் வீக் இல்லைனா செகண்ட் வீக்குள்ளார உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து வந்துடும். ஸோ வந்தது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மெரிட் லிஸ்ட் 1 வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க, அது வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க, ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். Thank you friends.